Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Exodus 16:10. ஆரோன் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாருக்கெல்லாம் இதை சொல்லுகிற போது அவர்கள் வனாந்தர திசையாக திரும்பி பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, மறுபடியும் திரும்பி பாருங்கள், மேகம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. Turn unto God and He is waiting for you. ஆண்டவரிடத்தில் திரும்புங்க, திரும்பி பாருங்க, அங்கே உங்களுக்காய் காத்திருக்கிற மேகம் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானானின் பிரயாணத்தில் ஆண்டவர் அவங்கள வனாந்தரத்தில் பழக்கப்படுத்துகிறார். நம்மையும் ரட்சிப்பை கொடுத்து பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நம்மை இந்த உலகத்திலே மாண்டு போவதற்கல்ல, அழிந்து போவதற்கல்ல, நம்மை உருவாக்கி தம்முடைய பரம கானானுக்கு அழைத்து செல்லும்படியாய் தான் கர்த்தர் நம்மையே தெரிந்து கொண்டார். ஆனால் இந்த வனாந்திரத்திலே நாம் நினைக்கிறபடி கர்த்தர் நடத்துவது அல்ல, அவர் உங்களை விசேஷமாய் நடத்துவார். அது கொஞ்சம் கடினமாக நமக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வந்துட்டாங்க, செங்கடலை தாண்டியாச்சு. ஆனால் தண்ணீர் இல்லை, அலையிறாங்க. அவங்க இதுவரைக்கும் எகிப்தில் டெய்லி ஒரு ருட்டீன் லைஃப், அது இப்போ மாறுது. அங்கே டெய்லி அவங்களுக்கு காலை சாப்பாடு, மதியான சாப்பாடு, சாயந்தர சாப்பாடு, அவங்களுக்கு ஒரு சுமை சுமக்கிற வேலை அங்கே இருந்தது. ஆனால் இப்போ அவங்களுக்கு அது மாறி எல்லாத்துக்கும் ஆண்டவரை தான் பார்க்கணும். ஆண்டவர் உங்களை பழக்கப்படுத்துகிறார். ஆனால் அந்த ஜனங்களால் உடனே மாற முடியல, அந்த ஆண்டவருடைய பழக்கத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்க முடியல. ரொம்ப முறுமுறுக்கிறாங்க. முறுமுறுத்து முறுமுறுத்து மோசேட்டி ஆரோன்ட்டி வாக்குவாதம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னென்னா, திரும்பி நம்ம எகிப்துக்கே போவோம், அது பெட்டர் லைஃப். இந்த காலை வேளையிலையும் நீங்கள் யாராகிலும் கர்த்தரை பார்த்து வந்து சூழ்நிலையிலே சிக்கி வனாந்திரத்திலே இருந்து கொண்டு அதை தாங்க முடியாமல், போத ஆண்டவரே, இனி எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டாம் என்று பின்மாற்றத்துக்குள்ளே நீங்கள் சென்றிருப்பீங்கன்னா, உங்கள் ஸ்தோத்திரம் குறைஞ்சி, உங்கள் துதி குறைந்து, உங்கள் வேத வாசிப்பு குறைந்து, உங்கள் ஆராதனை குறைந்து இந்த காலை வேளையில் நீங்கள் காணப்படுவீங்கன்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட டைரக்டாக பேசுகிறார். ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிக்கொண்டே இருக்கிறார். நான் உனக்காக என் மேகம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த ஜனங்கள் திரும்பி எகிப்துக்கு திசைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரோனும் மோசேயும் அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. ஆனால் ஜனங்க எகிப்துக்கு திரும்பிட்டாங்க. ஆனாலும் ஒரு கட்டத்தில் ஆரோன் அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரில, இந்த வனாந்திர திசையாக திரும்பி பார்த்தா கர்த்தருடைய மேகம் அங்கேயே மகிமை காத்திருக்கிறது. எவ்வளவு அன்புள்ள தேவன் அல்லவா? எவ்வளவு இரக்கமுள்ள தேவன் அல்லவா? உங்கள் பலவீனங்களை புரிந்து கொண்டிருக்கிற தேவன், நம் பலவீனங்களை அறிந்திருக்கிற தேவன். மனுஷீகத்திலே நம்ம போராடும் போது என்னால் தாங்க முடியல ஆண்டவரே, இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லி வேதனைப்படுகிற நேரத்தில் கர்த்தர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் எழும்புங்க, திரும்புங்க, உங்கள் பின்மாற்றத்தை விடுங்க. அவர் எப்போதுமே கரிசனையுள்ள தேவன். இளைய குமாரன் கோபித்து கொண்டு சென்றது உண்மைதான். ஆனால் அவன் திரும்பி வரும் வரைக்கும் அந்த தகப்பனுடைய இருதயம் இளைய குமாரனுக்காக ஏங்கிக் கொண்டே இருந்து அவன் வருகிறான் என்று பார்த்த உடனே ஓடி போனான். இளையகுமாரன் ஓடி வரல, தகப்பன் ஓடி போய் மனதுருகி அவனை அணைத்து கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் தகப்பன். நம்முடைய தேவன் இன்றைக்கும் உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார். நீங்க திரும்பி வந்துட மாட்டீங்களா? ஜெபிக்க மாட்டீங்களா? பழையபடியா உறவு கொள்ள மாட்டீங்களா? பழையபடியா ஆராதிக்க மாட்டீங்களா? அந்த உறவை இந்த நாளில் புதுப்பிச்சிருங்க. மறுபடியும் கர்த்தரோட சேர்ந்துருங்க. அந்த மகிமை உங்களுக்காக நிற்கிறது. மாத்திரமல்ல, அடைய வேண்டிய லக்கை கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் அந்த மகிமை உங்களோடையே கூட இருக்கும். இந்த காலை வேளையில் அந்த மகிமையை நோக்கி வாங்க. அந்த மகிமை உங்களை அழைக்கிறது. அந்த மகிமை கண்டிப்பாய் லக்கை நோக்கி அழைத்து செல்லும். பேதுருவும் மற்ற சீஷர்களும் இப்படித்தானே இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்று அறியாமல், அவருடைய வாக்குத்தத்தத்தை உணராமல் பின்மாற்றத்துக்கு சென்று மீன் பிடிக்க சென்றார்களே. பிள்ளைகளே என்கிற சத்தத்தை கேட்டு என் கர்த்தர் என்று பேதுருவும் மற்றவர்களும் ஓடி வந்தார்களே. அவர்களுக்காக கரிநெருப்பை உண்டு பண்ணி உண்டாக்கி கொடுத்த அப்பமும் மீன் துண்டங்களும் உண்டே. உங்களுக்கும் அந்த அப்பங்களும் மீன் துண்டங்களும் இந்த காலவேளையில கர்த்தர் வைத்திருக்கிறார். மகிமை உங்களுக்காய் காத்திருக்கிறது. எழும்புங்கள், புறப்பட்டு வாருங்கள். கர்த்தர் உங்களை இந்த நாளிலே அவருக்கென்று மகிமைப்படுத்துவார். பேதுருவை நடத்தினவர் உங்களையும் நடத்துவார், நம்மையும் நடத்துவார். அந்த தேவனுடைய மகிமை, it is still awaiting. அந்த மகிமை இன்றும் உங்களுக்காய் காத்திருக்கிறது. நீங்கள் பார்க்கிற திசையை விட்டு அந்த மகிமை இருக்கிற திசையை நோக்கி பாருங்கள். அது உங்களை நடத்தும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம், காத்திருக்கும் மேகத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த மேகம் எங்களை கண்டிப்பாய் நடத்தும் ஆண்டவரே. யாரெல்லாம் திசை மாறி வேறு திசையிலே இதில் பயணப்படலாம், இதில் போயிடலாம், இது எனக்கு போதும்னு காத்திருக்காங்களோ அவர்களை மாற்றி உம்முடைய திசை பக்கம் அவர்களை திருப்புங்கப்பா. அவர்கள் திரும்பட்டு ஆண்டவரே, இந்த வார்த்தை மறுபடியுமாய் உம்மிடத்திலே திருப்பி நீர் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற இலக்கை நோக்கி அது நடத்தட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அதை செய்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அந்த மகிமைக்கு நேராய் வாருங்கள், திரும்ப வாருங்கள், அது உங்களை நடத்தும். ஆமென்.